உறவுகளுக்கு வணக்கம். இதுவரை அமலாக்கத்துறை செய்த அந்த சோதனையில ஆட்டம் காணாத இந்த திமுக இப்போது முதல் முதலாக நடுங்கி உள்ளது, விதி பிழுங்கி உள்ளது. என்ன செய்வதென்று அறியாம திரும்ப அடிமடியிலே கை வச்சிட்டாங்களேங்கிற பயத்துல பிதுங்கி உள்ளது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இப்படி நிறைய சொல்லிட்டு போலாம். என்ன அப்படின்னா, பொன்முடி அவர்களுடைய வீட்லயா இருக்கட்டும், அல்லது செந்தில் பாலாஜி அவர்களுடைய வீட்லயா இருக்கட்டும், இப்படி பல இடங்கள்ல வந்து இடி சோதனை போச்சு, எப்படி அமலாக்கத்துறை சோதனை போச்சு, ரைடு அடிச்சிச்சு. அப்பெல்லாம் பயம் காணாத இந்த திமுக அரசு திமுக காரங்களை நொடுக்கி பாக்குறீங்களா, திமுக காரங்களை நசுக்கி பாக்குறீங்களா, இல்ல ஒடுக்கி பாக்குறீங்களா அப்படின்னு நொடிஞ்ச மாதிரி பேசுற நம்ம முதலமைச்சர் இப்போது வாய் திறக்காம இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, அடிமடியிலே கை வச்சிட்டாங்க. ஆகாஷ் பாஸ்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தயாரிப்பாளர், இந்த தயாரிப்பாளரை அவருடைய அலுவலகத்துல வீட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இடி ரைடு நடந்துட்டு இருக்கு. எப்படி அமலாக்கத்துறை சோதனை செஞ்சுட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் இந்த திமுகக்கும் என்ன சம்பந்தம், இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம், இவனை நோண்டா இவன் ஏன் பயப்படணும் அப்படிங்கிற போக்குல நம்மளோட கேள்வி இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதை நம்ம தெளிவா சொல்றோம். ஆகாஷ் பாஸ்கர் அவருடைய பின்புலம் பார்த்தா, பாஸ்கரன் அவங்க அப்பா இருக்கார்ல, அவர் சேலத்துல ஒரு நகைக்கடை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம 5 வண்டி வச்சு ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்துறாரு. 5 லாரியோ நம்ம வச்சு டிரான்ஸ்போர்ட் நடத்துறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும் பொழுது தான் பையன், அப்படி இருக்கக்கூடிய ஒரு பையன், அவரோட பையனுக்கு எப்படி இருக்கும், நான் வந்து ஒரு ஹீரோவாக போறேன் அப்படின்னு நேரடியா சென்னை கிளம்பி போய் ஒரு வாடகை வீட்டு எடுத்து தங்கி பல இயக்குநர்களை சந்திப்பு, பல பேரை சந்திச்சு செயல்படுறாரு. அப்படி இருக்கக்கட்ட வேலையில இது எப்படின்னா 2020க்கு முன்பு காலகட்டத்தில் இது நடப்பு. இப்படி இருக்கும் பொழுது அப்போது 2021 தேர்தல் வருது. அந்த தேர்தலில் இந்த ஆகாஷ் இருக்கக்கூடிய வாடகை வீட்டை சோதனை செஞ்சப்ப 5 கோடி ரூபாய் ரொக்க பணத்தை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்து. அது என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அது வெளியில வரல, அப்படி மூடி மறைச்சிட்டாங்க. ஊடகங்கள் தான் நேரமும் மிக ஊடகங்களாச்சே, எப்படி ஊடகங்கள் இதை காட்டும் அப்படிங்கிற போக்குல அதை விட்டுட்டாங்க. ஆனா நடந்தது. அப்ப நம்ம பொதுமக்களோட கருத்தும் மற்ற வியூக வகுப்பாளர்களா இருக்கக்கூடிய அரசியலை பத்தி பேசக்கூடியவர்களோட கருத்து என்னவா இருந்தது அப்படின்னா, ஆகாஷோட அப்பா பாஸ்கரன் வந்து திமுக தான் அந்த 5 கோடி ரூபாய் கொடுத்து வச்சிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுவும் உண்மையும் கூட. ஏன் அப்படின்னா, இந்த 2020ல இருந்து 21ல இருந்து 2025 வரைக்கும் ஆகாஷ் அவருடைய வளர்ச்சி, அவருடைய அப்பாவோட வளர்ச்சியை பார்த்தா 5 டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கக்கூடிய இடத்துல 50 டிரான்ஸ்போர்ட்டுகள் உருவாச்சு. எப்படி வந்து அசுர வளர்ச்சி அடைஞ்சாரு அப்படிங்கிறது அவருக்கும் தெரியல, நமக்கும் தெரியல, பார்க்கக்கூடிய உங்களுக்கும் தெரியாது. ஆனா 1 2 இல்ல 5. அது மட்டும் இல்லாம என்ன பண்றாருன்னா, ஆகாஷ் என்ன பண்றாரு அப்படின்னா, முன்னணி பிரபலங்கள் சொல்லக்கூடிய பிரபலங்களுக்கு பால் ஊத்தக்கூடிய இருக்கிற நிலையில மக்கள் இருக்காங்களே, அந்த பிரபலங்கள் என்னன்னா தனுஷோட இட்லி கடை, அப்புறம் வந்து இட்லி கடை தான் இட்லி கடை வச்சுக்காங்க, அவரோட இட்லி கடை படமும், அது மட்டும் இல்லாது சிம்புக்கும் அப்படி சிவகார்த்திகேயனோட பராசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய படங்களை எடுத்து தயாரிச்சு முடிச்சாரு. கிட்டத்தட்ட இந்த படத்தோட தொகை எவ்வளவு இருக்கும், தயாரிப்பாளர் தொகை எவ்வளவு இருக்கும் பார்த்தீங்கன்னா 450 கோடி, அதாவது 500 கோடிக்கு நெருங்கி 450 கோடி செலவு பண்ணியிருக்காரு. எப்படா இந்த 5 வருட காலகட்டத்தில் 450 கோடியும் அங்கிட்டு 5 இருக்கக்கூடிய வாகனங்கள் 50 வாகனங்களாகவும், அது மட்டும் இல்லாம ஒரு தனியார் பள்ளியை வேற வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா இது திமுக எனக்கும் சம்பந்தம் இல்லை, என்னோட உழைப்பு அப்படின்னா. ஏன்னா அந்த உழைப்பை கொஞ்சம் கத்துக் கொடுங்க ஐயா, நாங்களும் 5 பேருந்து இல்லைனாலும் ஒரு பேருந்து வாங்கியாவது பொழைச்சுக்கிறோம் அப்படின்னு இருக்கும்ல, அதுதான் நம்ம கேட்கிறோம். இப்படி பெரிய வளர்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாத இதுக்கும் திமுக என்ன சம்மந்தம்? இப்ப இடி ரைடு டாஸ்மாகோட எம்டியா இருக்கக்கூடிய அவரையும் கூட்டு போய் இன்னைக்கு உள்ள வச்சுட்டாங்க, உள்ள வச்சு விசாரணை நடந்திருக்கு, கிட்டத்தட்ட உள்ள தள்ளிடுவாங்க. ஏன்னா அதன் போக்குல தான் விசாரணையோட பின்னணி போயிட்டு இருக்கு. இந்த இடி ரைடு, டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய இடி ரைடுக்கும் இவர்களுடைய இடி ரைடுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது திமுக தான் சம்பந்தம், திமுக தான் சம்பந்தம். எப்படின்னு பார்த்தா திமுகவோட கருணாநிதி அவர்களுடைய பையன் ஒருத்தர் முக முத்துன்னு அப்படியே எம்ஜிஆர் போலவே ஒரு பெரிய ஆளா இருக்கணும்னு நினைச்சாரு. என்ன அப்படின்னா அவர் வந்து அவங்களோட அம்மா வயிற்றுல இருக்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்களை பார்த்து பார்த்துருப்பாங்க போல. இப்ப ஒரு கூட்டு குடும்பத்துல அண்ணன் தம்பி 10 பேர் இருப்போம். குழந்தை வந்து வயிற்றுக்குள்ள வந்துச்சுன்னா திடீர்னு தம்பி மாதிரியே பிறக்கும், இல்ல கீழே இருக்க தம்பி மாதிரியே பிறக்கும். அதுக்காக நம்ம தவறா பண்ணிட முடியாது. ஏன்னா காலையில எந்திரிச்சோன்னா அவங்க முகத்தை பாக்குறதும் அந்த ஜீன் இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்துருக்கனால எப்படி அதை பார்த்து பார்த்து பிறந்துச்சோ அதே போல எம்ஜிஆருடைய அந்த போக்குல இருக்கக்கூடிய, அதுன்னு அவரோட உருவத்துக்கு நான் வரவே இல்லை, அப்படி வரல, அவரை போலவே இருக்கக்கூடிய ஐயா முக முத்து இருக்கார்ல, கருணாநிதியோட பையன். எப்படி கருணாநிதியோட பையன், அந்த முக முத்துக்கு ஒரு பொண்ணு, அந்த முக முத்துக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு 2 பொண்ணு ஒரு பையன். அது மட்டும் இல்லாம அடல்ட் சைல்டு, அதாவது அவங்கள பற்றி வாழக்கூடிய ஒரு வளர்ப்பு மகள், மொத்தம் 3 பிள்ளைய ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த பையன் என்ன அப்படின்னா 3 பொம்பளை பிள்ளைய ஒரு பையன். அந்த பையனுக்கு தான் விக்ரமோட பொண்ணை கொடுத்து இப்ப இடையில கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. இப்ப அந்த வளர்ப்பு மகளா இருக்கிறாங்களே அந்த தாரணி, அந்த தாரணிக்கு தான் இந்த ஆகாஷ் அவர்களுடைய அவரை பாஸ்கரோட பையன் ஆகாஷ திருமணம் செஞ்சு அந்த திருமணத்துல யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா நம்ம ஐயா உதயநிதி, ஐயா மகேஷ் பொய்யாமொழி, அப்புறம் அக்கா கீர்த்தி, அப்புறம் கனிமொழி அக்கா, இப்படி திரை பிரபலங்கள் முதற்கொண்டு விக்னேஷ் சிவன், நயன்தாரா, லொட்டு லொசுக்குவா அப்படின்னு எல்லாரும் கலந்துகிட்டு அந்த திருமணத்தை சிறப்பா செஞ்சாங்க. குறிப்பா என்னன்னா எது எடுத்தாலும் Red Giant Movies, Red Giant Movies சொல்ல கூடிய வேளையில இவங்க விடியல் அப்படிங்கிறதுக்கு ஆங்கில சொல் ஒண்ணு இருக்கு, என்னன்னு உங்களுக்கு தெரியும், பின்னாடி காட்டுறோம். அந்த டவான் அப்படியே DAWN அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த வகையில ஒரு ஆங்கில சொல் இருக்கு. அந்த இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா விடியல்.
அந்த விடியல் அப்படின்னா விடியல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சூரியன் விடிந்தால் சூரியன், விடிவு சூரியன் அப்படின்னு இருக்குல்ல, அப்படி சூரியனை மறைமுகமா வச்சு விடியலை துணைக்கு வச்சு செய்யக்கூடிய தொழில் தான் இந்த தொழில். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எதுக்கடுத்தாலும் உள்ள வந்துட்டு இருக்கு. அவருடைய பேர் கெட்டு பேர், உதயநிதியோட பேர் கெட்டு பேரணும். உதயநிதிக்கு பினாமியாக இவரை கொண்டு வந்து சொருவி இவருடைய மூலியமா சில வேலைகளை செய்யறாங்க. அதுல இவங்களும் லாப நோக்கம் அடைகிறாங்க. இப்படிதான் அவருடைய அசுர வளர்ச்சி இருந்தது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திமுக இதுக்கும் சம்மந்தம் இல்ல, இடி ரைடு டாஸ்மாக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்ல அப்படின்னு சொன்னா பொதுமக்கள் கேணையன் கிடையாது. அதே போல அரசியலை உற்று பார்க்கக்கூடிய இவர்களும் கேணையர்கள் அல்ல. இதே போல குறிப்பா என்னன்னு சொல்லணும்னா, இப்பொழுது அதாவது நொடிக்கு நொடி சீமான் இதை செய்தார், சீமான் வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வந்து விட்டார், அவருடைய வாகனம் 2 முறை நின்றது, ஒரு முறை பஞ்சரானது, அவருடைய ஓட்டுநரை தாக்கினார்கள், அவர்களை வீட்டிய காவலாளிகளுடைய பைக்குள் துப்பாக்கி இருந்தது, துவக்கு இருந்தது, அதை எடுத்து அவர் காவலரை நீலாங்கரை காவலரை நீலாங்கரையில அப்படின்னு பாட்டெல்லாம் பாடினாரு அப்படின்னு போடக்கூடிய இந்த ஊடகங்கள் என்ன டேஷுக்கு இதை பத்தி சரியா போடல? ஏன் சும்மா சும்மா காட்டல? காட்டாது. ஏன்னா ஊடகத்தையே விபச்சார தொழில் மாதிரி மாத்தி வச்சுக்கிட்டாங்க. எப்படியே காசை பொறுத்து கெடுத்து வச்சிருக்காங்க இந்த ஆளும் கட்சி. அதே போல வாடகை வாயா செயல்படக்கூடிய இந்த லூசு பைய, கிறுக்கு பைய, மொன்ன பைய, எச்ச பைய, எதுலையாவது உளுந்த பைய, யாரு இந்த அண்டா குண்டா செந்திலு, யூடியூப் பிரின்சஸ் மைனரு, வயசுக்கே வராத மைனரு வீரமணி, அது மட்டும் இல்லாம ஒருத்தன் பேசுவான் மனோஜா கிறுக்கு பையன், அதர்மம் மனோஜ். அதாவது நான் என்ன சொன்னா சீமானுடையதுதான் அவருடைய கட்டவர்கள் தான் எனக்கு நிற்கும் அப்படின்னு சொல்லி அவரை மட்டும் தான் பத்தி பேசுவான், மற்ற யாரையும் பத்தி பேச மாட்டான் அவனா. அது மட்டும் இல்லாம கிருபா மோகனா, கிருபா மோகன் கிறுக்கு பையன் யாரு, இவன் வந்து என்ன செயல்படுறான் அப்படின்னா இவன் கரிகாலனா பேரு. இவனுடைய பின்புலத்தெல்லாம் ஆராயும் போய் காரி துப்பி இந்த இங்கே தமிழ் பரப்புக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஆளா இருக்க அவன் கரிகாலனா. இவன் தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசக்கூடிய நாய், அதுவும் குறிப்பா அண்ணன் சீமான் என்ன பேசுறாரு அதுக்கு எதிராக பேசக்கூடிய நாய். இவங்களோட வாயில தான் என்ன இருக்கு அப்படின்னு தெரியல. ஒரு வாழைப்பழம் இருக்கலாம், ஒரு ஆரஞ்சு இருக்கலாம், ஒரு ஆப்பிள் இருக்கலாம், இல்ல நீளமா இருக்கும்ல பச்சலாட வாழைப்பழம் அது கூட இருக்கலாம். இப்படி வாயில வச்சுக்கிட்டு இவங்க அமைதி காக்குறாங்க. ஏன் இதை பேசு, நீ நடுநிலை நக்கி ஆயிடுச்சே, நீ தான் வந்து இந்த தேசத்துல சரியா பேசக்கூடிய ஆளாச்சே, நாங்க யூடியூப் போட்ட பெரிய புடுங்கி ஆச்சுன்னு சொல்லக்கூடிய இந்த நாய் இதெல்லாம் பேசு. இவன் யாரு, இவன் மண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்து, எதற்கெடுத்தாலும் சீமானை நான் பிடிப்பேன் அப்படிங்கிறீங்களே. அப்ப இவர்களை பத்தி பேசாததுக்கான காரணம் என்ன? இதுல இருந்து தெள்ள தெளிவா தெரியுது, எலும்பு துண்டை நக்கிக்கிட்டு அந்த இதை திமுக வந்து எச்ச சோறு திங்கக்கூடிய வீரமணி போல செயல்பட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. கொஞ்சமாவது மானம் ரோசம் வெக்கம் ஏதாவது இருந்தா உண்மையிலுமே சோறுதான் திங்கிறோம் திமுக காரங்க அதை திங்கல எப்படின்னா போட்ட எலும்ப சொல்றேன், அதை நான் திங்கல, நான் சோறு தான் திங்கிறேன் அப்படின்னா தயவு செய்து இதெல்லாம் பேசுங்கடா. எதற்கெடுத்தாலும் சீமானை பேசக்கூடிய இவர்கள் ஏன் இதை பேசல அப்படிங்கிறது நம்மளோட கேள்வி. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப திமுக இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு பயம் வந்துருச்சு. ஆஹா, அடுத்து என்ன ஆக போகுது, நம்ம கண்டுபிடிச்சுவாங்க, நெருங்கி வந்துட்டாங்க, நெருங்கி வருவாய் நெருங்கி வருவாய், இந்த விளம்பரம் பார்ப்போம்ல, சுவாச புற்றத்தோடு அது மாதிரி சுவாசமே இல்லாம ஆக்குறதுக்கு அமலாக்கத்துறை திமுக நோக்கி நெருங்கி வருது. நான் என்ன சொல்றேன், அப்படியே நெருங்கி போய் கப்புன்னு புடிச்சிருங்க, நீங்க பாட்டுல விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. எப்படின்னா இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி லாக் பண்ணி அங்க டெல்லியில ஒரு வேலை செஞ்சீங்க, அதே போல இவர்களையும் செய்யுங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதை பற்றி கொஞ்சம் கூட கவலை அல்லாது ஊட்டியையும் கொடைக்கானலையும் சுற்றுலா சென்று கொண்டு அங்க இருக்கக்கூடிய சிறுபிள்ளைகளை பார்த்து சிறுபிள்ளைத்தனமாக புகைப்படத்தை எடுத்து விளையாண்டு கொண்டிருக்கிற நம்ம முதல்வர். அதாவது என்னைக்காவது ஒரு நாள் போய் பிள்ளைகள்கிட்ட வந்து ஒரு போட்டோ ஷூட் நடத்தலாங்க, ஒரு புகைப்பட கண்காட்சி நடத்தலாம், புகைப்பட ஒரு படப்பிடிப்பு நடத்தலாம். எப்போது பார்த்தாலும் எங்கு சென்றாலும் புகைப்படத்தை வைத்தே ஆட்சி செய்ய வேணும்னா அப்பா நீ ரொம்ப தப்பா இருக்கியப்பா அப்படின்னு நம்ம வந்து ரிலீக்ஸ் போடுற மாதிரி ஆயிரும். அதனால தயவு செய்து கொஞ்சம் உற்று நோக்கி என்ன நடக்குது, நம்மள புடனில அடிக்கிற ஒருத்தன் கையை தூக்கி நிக்கிறானே அப்படின்னு கொஞ்சமாவது ஐயா திரும்பி ஒரு பார்வை பார்த்துட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டீங்கன்னா கை எங்கிட்டு போகும், இல்லைன்னா புடனி சேர்த்து வாங்குவீங்க. ஏன்னா இடி கொஞ்சம் வந்துருச்சு, நெருங்கி வந்துருச்சு. அதே போல இந்த இடி கொஞ்சமாவது பாவம், இரக்கம், கருணை இதெல்லாம் வந்து திமுக அரசுக்கு காட்டிடாதீங்க. நீங்க உங்களுடைய காட்ட வேண்டியதை காட்டுங்க, அப்பதான் வந்து இடியில கொஞ்சமா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். அதை விட்டுட்டு வந்தவன் போனவனை பிடிச்சி பண்ணிட்டு இருக்காதீங்க. சிறப்பா செயல்படுங்க. இந்த சாராயம் இருக்குல்ல, எப்படி டாஸ்மாக்ல ஊழல் பண்ணியிருக்காங்க பாத்தீங்கன்னா, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, குவார்டரா இருந்தா 10 ரூபா, ஆஃபா இருந்தா 20 ரூபா இப்படி வாங்கியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு சாராய கடையில எவ்வளவு பாத்தல்கள் போகும், மது போத்தல்கள், ஒரு மது போத்தல் ஒரு 5000 போத்தல்கள் போகணும்னு வச்சுக்கோங்க. 5000 போத்தல்களும் நீங்க இதா வச்சுக்கோங்க, 5000 போத்தலுமே குவார்டராகவே வச்சுக்கோங்க, 10 ரூபா. 5000 இன்ட்டு 10 எவ்வளவு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க, 50,000 ரூபா. ஒரு கடைக்கு ஒரு நாளைக்கு 50,000 ரூபாய் வருது அப்படின்னா குறைஞ்சபட்ச மதிப்பு தான். பிளாக் இருக்கு, அதெல்லாம் வேற. இந்த 50,000 மட்டும் அல்லாது கடைகள் மொத்தம் எத்தனை கடைகள் இருக்கு, ஒரு நாளைக்கு மது விற்பனை எத்தனை கோடி நடக்குது, அந்த கோடிக்குள்ள இவங்க 10 10 ரூபா வைக்கிறாங்க. ஒரு கடைக்கு 50,000 ரூபாய் கண்ணுக்கு தெரிஞ்சு லாபம் வருது அப்படிங்கிறப்ப ஒரு 100 கடை இருக்குமா தமிழ்நாட்டுல? குறைவா கேட்கிறேன். நீங்களே தகவல் உரிமை சட்டத்தில் போட்டு எத்தனை கடைகள் இருக்கு, எத்தனை ஒவ்வொரு கடைகளையும் எவ்வளவுக்கு மது விற்பனை ஆகுது, குவார்டர் எவ்வளவு போகுது, ஆஃப் எவ்வளவு போகுது, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கணக்கு எடுத்து இடி சொன்ன 1000 கோடியும் இல்ல 1000 கோடியை தாண்டி இருக்குமா இந்த கேடிகள் செய்த ஊழல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா எல்லாத்தையும் நம்மளே சொல்லிட்டா மக்கள் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும்ல. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, ஒரு கடைக்கு ஒரு 5000 சரக்கு ஓடிச்சுனாலே பெரிய விடயம். அதிகமா ஓடும், நான் குறைவா சொல்றேன். 5000 அரை மணி நேரத்துக்கு ஓடிடுமா? நம்ம ஆளுங்க காலைல கடந்து அடிச்சுட்டு நிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப பாத்துங்க. அப்ப எவ்வளவு ஒரு கடைக்கு எவ்வளவு லாபம் எடுக்கிறாங்க, குறைந்தபட்சம் 50,000 ரூபாய் ஒரு கடைக்கு ஒரு நாள் வருமானம் அப்படிங்கிறப்ப ஒரு வாரத்திற்கு எவ்வளவு, ஒரு மாதத்திற்கு எவ்வளவு, ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு, 5 ஆண்டு காலம் இங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. 10 ரூபா அதிகமா வச்சு வித்திருக்காங்க. மது பிரியர்களை கேட்டா தெரியும், குடிகாரன் சொல்லிடக்கூடாது, மது பிரியர்கள் சொல்லணும். ஏன்னா நிறைய குடியார பைய வேணாம், சில உண்மைகளை சொல்லிடுவேன். எப்ப போன் அடிச்சு எப்ப விடுங்க, அதை நம்ம பேசுவோம். இப்ப அவர்கள் வந்து மது பிரியர்கள் சொல்லணும். இவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த வேலையை தொடர்ச்சியா செய்யறாங்க. என்ன வேலையை? இந்த அவர்களை ஏமாத்தி அவர்களோட உழைப்ப, மது பிரியர்களோட உழைப்பை திருடுறாங்க. யாரு? இந்த திமுக அரசு. அதெல்லாம் கொஞ்சமாவது கவனத்துல கொண்டு செயல்பட்டீங்க, மக்கள் விழிப்பா பாத்தீங்க. அப்ப எவ்வளவு கோடி ஊழல் செஞ்சிருக்கான், இங்கிட்டு இருந்து எவ்வளவு கோடி ஊழல் செஞ்சிருக்கான், டாஸ்மாக்ல வாங்கி இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். 5 கோடி முதலீட போட்டு கிட்டத்தட்ட 500 கோடிக்கு மேல சம்பாதிச்சிருக்காரு ஆகாஷ் பாஸ்கரன். அவருடைய தந்தை அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. என்ன வேலை செய்யறாங்க அப்படின்னு தெரியல. 5 டிரான்ஸ்போர்ட் வச்ச இடத்துல 50 டிரான்ஸ்போர்ட்டா மாறுதுன்னா எந்த லெவல்ல போறாங்க இவங்க, எங்கிட்ட இருந்து போகுது அப்படிங்கிறது தெரியல. அந்த விடியல் பிக்சர்ஸ் அப்படியே சன் பிக்சர்ஸ்ங்கிற மாதிரி, ரெஜன் மூவிஸ்ங்கிற மாதிரி விடியல் பிக்சர்ஸ் எப்படி உருவானது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதெல்லாம் எங்க இருந்து சம்பாதிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒரு ஒரு வண்டி இருக்கு, இப்ப அது ஒரு பேருந்தா இருந்தா ஒரு பேருந்துல எவ்வளவு பேர் பயணம் பண்றாங்க, இல்ல அது வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் ஒரு லாரியா இருந்தா அந்த லாரிக்கு என்ன சரக்கு ஏத்துறாங்க, எங்க கொண்டு போய் இறக்குறாங்க, எவ்வளவு காசு வருதுன்னு தெரியல. எதுவுமே தெரியாம எப்படி ஐயா 5 லாரி 50 லாரியா போச்சு அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பள்ளியவே விலைக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா எல்லாத்தையும் சிந்தித்து பார்த்து மக்கள் தரம்பட செயல்பட்டா சரியா இருக்கும், புரிஞ்சுக்கணும். இவர்கள் திமுக காரர்கள் என்றால் திருடர்கள் அல்ல அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. திமுக என்றாலே திருட்டு தான், திமுக என்றாலே உருட்டு தான். வழிபறி, கொள்ளை, கஞ்சா விற்க வேண்டியது. எப்படி கஞ்சா, மாணவர்கள் கையில கஞ்சா, ஒவ்வொரு ஏரியாலையும் கஞ்சா. ஜாபர் சாதிக்கு எப்படி அவரையுமே பாருங்க. அப்ப இவங்க அடிக்கிற காசெல்லாம் படத்துல தான் போட்டிருக்காங்க. ஜாபர் சாதிக் கேட்டீங்கன்னா அமீர் மூலியமா உள்ள வராரு, ஐயா ஸ்டாலினோட நெருக்கமா இருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் நெருக்கமா இருக்காரு. இப்படி இவங்க என்னென்னலாம் திருட்டு மதுபோதைகள்லையும் அந்த புகையிலை பொருட்களை வித்தையும் எதுல கொண்டு போய் கொட்டுறாங்கன்னா இந்த படத்துல கொண்டு போய் கோடிக்கணக்கில் கொட்டுறாங்க. இதே போல இப்ப இது பராசக்தி படத்துக்கு ஆபத்தா இருக்குமா அப்படின்னா அது எப்படிங்க இல்லாம போகும், இருக்கும். அதே போல இட்லி கடைக்கு ஏதோ கடையை மூடுற மாதிரி வருமானாலும் இருக்கும். இருக்கும். என்ன இவங்க கேஸை போட்டு நாங்க அப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம், நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு இவங்க கொண்டு போகலாம். அதனால இட்லி கடைக்கும் ஆபத்தா இருக்கும், பராசக்திக்கும் ஆபத்தா இருக்கும். அப்ப இவர்களெல்லாம் நம்ம இது காசு கொடுக்குறான்னு கண்டனாயிட்ட கை நீட்டாம உங்க உழைப்புக்கு தகுந்த காசை பெற்றீங்கன்னா சரியா இருக்கும்னு சொல்லி பல ஆதங்கத்தை உங்கள்கிட்ட கொட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஆட்டம் கண்ட திமுக இனி ஓட்டம் எடுக்க போகுதுங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இடி கொஞ்சம் வாடி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நல்லா சரியா செஞ்சு விட்டு போனீங்கன்னா சரியா இருக்கும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.